எல்லாருக்கும் வணக்கங்க. கொத்தமல்லி சட்னி ரெசிபிஸ் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. இன்றைக்கி உழவர் சந்தையில் கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கொத்தமல்லி வந்து அதுவும் நாட்டு கொத்தமல்லியில் அரைக்கும் போது ரொம்பவே மணமாக நல்லாயிருக்கும். நாட்டு கொத்தமல்லி இலை வச்சு நான் வந்து அப்பப்போ அரைக்கிற சட்னி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேங்க. கொத்தமல்லி இலையை பார்க்கும்போது அப்படியே ஆசையாக இருந்துச்சுங்க. நல்லா மணமாக வாசமாக இருந்துச்சு. அது நாட்டு கொத்தமல்லி. சரின்னு ஒரு 2-3 கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி கொத்தமல்லி சட்னி அரைப்பேங்க. அப்போ நான் சட்னி அரைக்கிறதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க, பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கொத்தமல்லி துவையல் செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டேங்க. கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தா போதுமானது. இப்போ மிளகா வறுத்தோடனே இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலையை சேர்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் இப்போ நான் இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். நம்ம எவ்வளோ கொத்தமல்லி இலை சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் கொத்தமல்லி இலையெல்லாம் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. கொத்தமல்லி இலை ரொம்ப வதங்க வேண்டாம். அதனால் கொத்தமல்லி இலையை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலும் அதில் சேர்த்துட்டு அந்த சூடு ஆறினோடனே இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ இதை ட்ரையாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. ஏன்னா நம்ம சாதத்துக்கு துவையெல்லாம் அரைக்க போகிறோம் இல்லையா, அதனால் தண்ணி ஜாஸ்தி தேவைப்படாது. நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், நல்ல கொத்தமல்லி மணத்தோட இப்போ மதிய உணவுக்கு எங்கள் வீட்டில் துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பாட்டுக்கு இந்த துவையல் போட்டு சாப்பிட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு தாளித்து கூட வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம நல்ல பச்சை கலர் மாறாமல் ஒரு சட்னி தான் செய்ய போகிறோங்க. இந்த சட்னி தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை கொஞ்சம் வெந்நீர், சும்மா வெந்நீர் வந்து 1/4 டம்ளர் கூட வேண்டாங்க, அதை விட குறைவான அளவு வச்சு கொதிக்கும்போது இதை போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த நம்ம ஊற்றிருக்க வெந்நீரில் போட்டுட்டு அப்படி ஒரே நிமிஷம்தாங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம் இதை தனியாக. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்குறோங்க. அதுக்கு வாணலி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதுமானது. இதில் வந்து உளுத்தம்பருப்பு மட்டும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பூண்டு கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா குறைவான அளவு அரைக்கிறதால எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சு ஆறின இந்த மல்லித்தழையை வந்து இதில் சேர்த்துட்டு அதில் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வாணலியில் சேர்த்த பச்சை மிளகாய், உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்களேன். இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க.
எக்ஸ்ட்ரா தண்ணியே வேண்டாம், நம்ம ஊற்றின அளவு தண்ணியே போதுமானதுங்க. பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர் மாறாமல் சட்னி நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நான் மதிய உணவுக்கு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், தயிர் சாதத்தோட இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ அடுத்த சட்னிக்கு நம்ம கொத்தமல்லி இலையோட வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே சேர்த்து தான் அரைக்க போகிறோங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்தோடனே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 4 பல் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம சட்னி எவ்வளோ அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 10-12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வர கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இந்த கலவை நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு இந்த கலவை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் மட்டுமே சேர்த்துருக்கேன். இது ஆறினதுக்கப்புறமா நம்ம இதை சட்னியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம இதில் சேர்த்துருக்க தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது அரைக்கிறதுக்கு. நான் தண்ணி சேர்க்கலைங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி வந்திருக்கு. இதை நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். மதிய உணவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுட்டேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிக்கலாம், அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டில் காலையில் இட்லிக்கு தான் இந்த மாதிரி தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேங்க. மத்தியானத்துக்கு கெட்டியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இட்லி எங்கள் வீட்டில் இப்போ ரெடியாக இருக்குங்க. கூடவே இந்த கொத்தமல்லி சட்னியும் ரெடியாக இருக்குது. இது பாருங்கள், நீராகாரம் சாப்பாட்டில் வந்து நான் இந்த சட்னியை கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி, புதினா சட்னி இதெல்லாம் வந்து அந்த நீராகாரத்தோட சாப்பிடும்போது அதோட சுவையே தனியாக இருக்குங்க. இட்லிக்கும் இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இட்லி, தோசை, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நீராகாரம் பழைய சாதத்தோடு இந்த சட்னியை போட்டு கூடவே 2 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அப்புறம் நீங்கள் இதே மாதிரி தான் சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து அரைக்க போகிற சட்னியில் கொஞ்சம் கூட தேங்காயே சேர்க்காம தான் அரைக்க போகிறேங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி வச்சுருக்க கொத்தமல்லி இலை சேர்த்தாச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம ஊற்றின எண்ணெயே இதில் கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக மறுபடியும் நல்லெண்ணெய் அரை டீஸ்பூன் விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாங்க, பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வர கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா செவந்து வந்தோடனே இப்போ நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 10-20 வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி 1, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, பூண்டு ஒரு 5-6 பல், தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்து இப்போ இந்த கலவை நல்லா வதங்கி வரணுங்க. வரும்போதே நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை சேர்த்து அரைக்கும்போது இந்த மல்லி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் அரைக்கிறதுல வந்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முதல்லையே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கொத்தமல்லி இலை, அதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு இந்த சூடு ஆறினதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னி அரைக்கிறதுக்கும் அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. அந்த தக்காளி, வெங்காயம், மல்லி இலையில் இருக்க தண்ணியே போதுமானது. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சட்னியும் சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் நீங்கள் காலையில் கல்யாண வீட்டுக்கு, விசேஷ வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வர அன்னைக்கு மத்தியானம் இந்த மாதிரி ஒரு துவையல் அரைச்சி செலவு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த சட்னியுமே இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. தாளிப்பு கொடுக்குறது அவங்கவுங்களோட இஷ்டந்தாங்க, விருப்பப்பட்டால் தாளிச்சிக்கலாம். நம்ம ஃபைனலாக அரைக்க போகிறது ரொம்ப ஈஸியான சட்னிங்க. கொத்தமல்லி எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடிக்கு ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருள், கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கொத்தமல்லி இலையை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையுமே இன்றைக்கி பச்சையாக தான் சேர்த்து அரைக்க போகிறோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டேங்க தேவைக்கு. தண்ணியே சேர்க்காம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ பாருங்களேன், இதுவும் கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லாயிருக்கு. அப்படியே டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாங்க. இட்லி ஒரு அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிடலாம். எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இனிப்புக்கு ராகி புட்டு பண்ணிட்டேன். இட்லிக்கு இந்த சட்னி தான் பண்ணேங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து கூட இந்த சட்னி அரைக்கலாங்க. எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு தான் அரைக்கிறோங்க. இதில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி அரைச்சேங்க. இட்லிக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பச்சை சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இந்த ஈஸியான சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த chutney varieties எல்லாமே அப்பப்போ நான் வீட்டில் செஞ்சதை வீடியோ எடுத்து தான் இன்றைக்கி எல்லாத்தையும் ஒன்றா தொகுத்து கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு விதமாக எல்லாமே கூட செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது நான் உங்களுக்கு சட்னி வெரைட்டிஸ் கொடுக்குறேங்க. நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் கொத்தமல்லி சட்னி அரைப்பீங்க, ஏதாவது வித்தியாசமாக செஞ்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. இப்போ நான் கொடுத்துருக்க சட்னி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து டயட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அப்புறம் இந்த மாதிரி சட்னி வெரைட்டிஸ்லாம் பண்ணுறதுக்கு நம்ம எதை தேடியும் வெளியில் ஓட வேண்டாங்க. வீட்டில் கையில் இருக்கிற பொருட்கள் மட்டுமே நமக்கு போதுமானது. கொத்தமல்லி இலை மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் அப்பப்போ சட்னி அரைச்சிக்கலாங்க.
எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி கம கம கருவேப்பிலை குழம்புங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு செஞ்சு சாதத்துக்கு ஊற்றிக்கிட்டு மீதி இருந்தால் மறுநாள் இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்குங்க. அப்புறம் கூடவே கொஞ்சம் ரசங்க, அப்புறம் புடலங்காய் கூட்டு, பீட்ரூட் பொரியல், இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலுங்க.
இந்த கருவேப்பிலை குழம்பு ரெசிபி ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இருந்தாலும் நான் இன்னைக்கு செய்யும்போது வந்து சாஸ் வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். என்ன சமைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்காக தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலுமே உங்கள்கிட்ட காட்டியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.